عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال في آية أخرى: إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்து அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் கொண்டாடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட இரண்டு பெருநாட்கள், ஒன்று புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய நோன்புகளை நிறைவு செய்து ஷவ்வால் பிறை ஒன்றிலே கொண்டாடக்கூடிய ஈதுல் ஃபித்ர் எனும் பெருநாள். இரண்டாவதாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படக்கூடிய ஈதுல் அல்ஹா எனும் இந்த ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை. அந்த தொழுகையை இந்த திடலிலே நிறைவேற்றியவர்களாக நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பெருநாள் தினத்தில் இன்றைய தினம் உலகத்தினுடைய பல பகுதிகளில் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன்.
வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிகப்பெரியவன், புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது என்று இறைவனை பெருமைப்படுத்தியவர்களாக இந்த திடலிலே இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் நாம் அனைவர்களும் அதை முழங்கிக் கொண்டிருந்தோம். இந்த உலகத்திலே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மற்ற அனைத்தும் சிறியவை, இறைவன் ஒருவன் மட்டும்தான் மிக பெரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஏகத்துவத்தை, இறைவன் மட்டும்தான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய சங்கநாதமான அந்த முழக்கத்தை இந்த உலகத்தினுடைய பல பகுதிகளிலே வாழக்கூடிய மக்கள் இன்றைய தினம் முழங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பெருநாள் என்பது இது யாருடைய நினைவாக இன்றைய தினம் இது கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய குடும்பம் செய்த அந்த தியாகத்தை நினைவு கூறக்கூடிய விதமாகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஹஜ் என்கிற ஒரு கடமையை நம் மீது கடமையாக்கி, அந்த கடமைகளில் அந்த ஒட்டுமொத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் செய்த தியாகத்தை இன்றைய தினம் நாம் நினைவு கூறிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நேரம் என்பது ஹஜ் என்கிற கடமையை நிறைவேற்றுவதற்காக உலகத்தினுடைய பல பகுதிகளிலே இருந்து சென்று கொண்ட அந்த ஹாஜிகள் முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவிற்கு வந்து ஜம்ராவிலே கல்லெறிந்ததற்கு பிறகு தவாஃபுல் இஃபாலா என்கிற அந்த தவாஃபை புனித கஅபாவை சுற்றி நிறைவேற்றியதற்கு பிறகு சஃபா மர்வாவிலே தொங்கோட்டம் ஓடியதற்கு பிறகு அடுத்து ஆண்கள் மொட்டையடித்தும் பெண்கள் முடியை குறைத்தும் இந்த ஹஜ் என்கிற கடமையை இன்றோடு அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட இந்த ஹஜ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹஜ் பெருநாள் என்ன செய்திகளை நமக்கு சொல்லுகிறது? ஏதோ மற்றவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திருநாளை போல் அல்ல, மற்ற மத மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு வணக்க வழிபாடுகளைப் போல் அல்ல. ஒவ்வொரு பெருநாளும் நமக்கு மிகப்பெரிய படிப்பினைகளை நமக்கு பெற்றுத் தருகிறது. ஏதோ இந்த பெருநாட்களை நாம் கொண்டாடினோம், தொழுகையை முடித்து ஆடு மாடுகளை குர்பானி கொடுத்தோம், என்னுடைய வணக்கம் நிறைவேறிவிட்டது என்று அல்ல. இதன் மூலம் என்ன மாற்றங்கள் என்னிடத்தில் ஏற்பட்டது, என்ன படிப்பினைகளை நான் பெற்றுக்கொண்டேன் என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் பல்வேறு விதமான படிப்பினைகள் இருந்தாலும் இரண்டு படிப்பினைகளை கண்டிப்பாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அதிலே முதலாவது தான் அல்லாஹ்விற்கு கட்டுப்படக்கூடிய ஒரு செய்தியை இந்த பெருநாளின் மூலம் நாம் அறிகிறோம். ஏனென்று சொன்னால் எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவனுக்கு பல இழப்புகள் ஏற்பட்டாலும் அதன் மூலம் மனிதன் சோர்ந்து விடுகிறான். இரண்டாவது படிப்பினை, என்ன சோதனைகள் நமக்கு ஏற்பட்டாலும் அல்லாஹுவை நாம் சார்ந்து இருக்க வேண்டும் என்பது இரண்டாவது படிப்பினை. இதிலே இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நம்முடைய நபி என்று நாம் உரிமை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், நாம் மட்டுமல்ல, உலகத்தினுடைய சரிபாதி மக்களாக இருக்கக்கூடிய மூன்று பகுதிகளாக மக்களை நாம் பிரிப்போமேயானால், யகூதிகள் யூதர்கள் கொண்டாடுகிறார்கள் இப்ராஹிம் எங்களுடைய இறை தூதர் என்று, கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகிறார்கள் இப்ராஹிம் எங்களுடைய இறை தூதர் என்று, இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்களுடைய இறை தூதர் என்று நாம் உரிமை கொண்டாடுகிறோம். ஆனால் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், மாக்கான இப்ராஹிமு யஹூதியம் வலா நஸ்ரானியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதரும் அல்ல, அவர் கிறிஸ்தவனும் அல்ல, வலாக்கின் என்றாலும் கான ஹனீஃபன் முஸ்லிமா, நேரான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிமாக அவர் இருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான். அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் படிப்பினை, எந்த அளவிற்கு அவர்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள், நாம் எந்த அளவிற்கு இன்றைக்கு இறைவனுக்கு கட்டுப்படுகிறோம் என்பதை இந்த நேரத்திலே, இந்த திடலிலே நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது எந்த அளவிற்கு என்று சொன்னால், திருமணம் முடிகிறது. திருமணம் முடிந்ததற்கு பிறகு ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்பார்ப்பும் என்ன? அவனுக்கென்று ஒரு வாரிசு வேண்டும், அவனுக்கென்று ஒரு வாரிசு, ஒரு குழந்தை என்பது உருவாக வேண்டும், கருவுற வேண்டும் மனைவி என்று ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் முடித்து பல ஆண்டுகளாகி குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த குழந்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வயோதிக தன்மையிலே வழங்குகிறான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான், அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹப அலல் கிபரி, வயோதிக தன்மையிலே எனக்கு ஒரு குழந்தையை அல்லாஹ் வழங்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹிற்கு நன்றி செலுத்துகிறார்கள். அப்படி நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அழகான ஒரு குழந்தை, இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையை அல்லாஹ் வழங்குகிறான். பொதுவாக இன்றைக்கு நம்முடைய வீட்டிலே ஒரு ரோஜா செடியை நாம் வளர்க்கிறோம். வளர்த்து அது நாம் பார்த்து பார்த்து ஒரு பூவை நமக்கு தராதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, ஒரு மொட்டாக அந்த பூ வரக்கூடிய நேரத்தில் யாராவது அதை வெட்டினால் எந்த அளவிற்கு நாம் ஆத்திரப்படுகிறோம். நாம் விலை கொடுத்து வாங்கிய உயர்வான ஒரு பொருள் உடைந்து விட்டால் நம்முடைய மனம் ஏற்க மறுக்கிறது. இப்படி சாதாரண விஷயத்திலே நம்முடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது. ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தையை வழங்குகிறான். அப்படிப்பட்ட அந்த குழந்தையை அல்லாஹ்வினுடைய கட்டளை என்பதற்காக வேண்டி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபலம்மா பலக மஅஹு சைய, அந்த சை என்று சொல்லக்கூடிய இடத்தை அடைந்த பொழுது தன்னுடைய கை குழந்தையை கையிலே பிடித்து கொண்டு நடமாடி சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த குழந்தை இடத்திலே சொல்கிறார், யா புனைய, என் அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க ஃபல்லுர் மாதா தரா, நான் நேற்றைய தினம் கண்ட கனவில் உன்னை அறுப்பதாக கனவு கண்டேன், இது குறித்து உன்னுடைய கருத்து என்ன என்று கேட்கிறார். யாரு? தந்தை தன்னுடைய மகனிடத்தில் கேட்கிறார். மகன் உடனடியாக சொன்னார், யா அபத்தி, என்னுடைய தந்தையே, இஃப் அல் மா துஅமர், உங்களுக்கு எது ஏவப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள். உடனே சொன்னார்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், பொறுமையாளர்கள் என்னை ஒருவராக நீர் காண்பீர் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொல்கிறார். தகப்பன் அறுக்க துணிகிறார், மகன் தன்னுடைய கழுத்தை கொடுக்க துணிகிறார். இது எங்கேயாவது வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்குமா? குடும்பத்தில் ஏதாவது ஒன்று இப்படி நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த உலகம் என்ன சொல்லும்? இவன் ஒரு பைத்தியக்காரன், பெற்றெடுத்த குழந்தையை அறுக்க துணிகிறான், ஈவு இரக்கம் இல்லாதவன், கல் நெஞ்சம் படைத்தவன் என்று உலகம் இவனை சொல்லும். ஆனால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு எந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹினுடைய கட்டளை என்று சொன்னால் எதையும் நான் செய்ய தயார் என்று சொல்லக்கூடிய மனோநிலைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆளானார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், இதுதான் மிகப்பெரிய ஒரு சோதனை என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த வரலாறுகள் நமக்கு தெரியும். அதனுடைய நினைவாகத்தான் அதற்கு பகரமாக உடனே ஆட்டை அல்லாஹு தஆலா அங்கே அருளி அந்த ஆட்டை அவர்கள் அறுத்து பலியிடுகிறார்கள். அதனுடைய நினைவாகத்தான் குர்பான் என்று சொல்லக்கூடிய பிராணிகளை நாம் அறுக்கிறோம். இன்றைக்கு அதன் மூலம் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தக்வா என்பது எத்தனை மக்களிடத்தில் ஏற்படுகிறது? தொழுகையை நாம் நிறைவேற்றி ஆடுகளை மாடுகளை குர்பானி கொடுக்கிறோம். அந்த குர்பானியினுடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், லை யனாலல்லாஹு லுஹூமஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய இந்த மாமிச இந்த கறியின் மூலம், அதாவது லை யனாலல்லாஹு லுஹூமஹா, அதனுடைய இறைச்சி அல்லாஹுவை சென்றடைவதில்லை, அதனுடைய இரத்தங்கள் அல்லாஹுவை சென்றடைவதில்லை, வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்திலே உள்ள இறையச்சம் தான் இறைவனை சென்றடையும். இன்றைக்கு ஒரு ஆட்டை நான் குர்பானி கொடுக்கிறேன் என்று சொன்னால் நாளைக்கு இந்த மார்க்கத்திற்காக என்னுடைய உயிரையும் தியாகம் செய்ய நான் தயார். படைத்த இறைவன் எதை எனக்கு கட்டளையிட்டானோ அதை என்னுடைய வாழ்க்கையிலே உடனடியாக நான் நிறைவேற்றுவதற்கு தயார் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டுப்பாடும் தியாகமும் நம்முடைய உள்ளத்திலே ஏற்பட வேண்டும்.
தியாக பெருநாளை தொழுது நாம் நிறைவேற்றி புத்தாடை அணிந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதல்ல, அதன் மூலம் என்ன தியாகங்களை செய்யக்கூடிய மனோநிலை நம்முடைய உள்ளத்திலே உருவாகி இருக்கிறது. பல்வேறு செய்திகளை இன்றைக்கு நாம் உதாரணமாக சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு குர்பானி என்பது பலர்கள் அதன் மூலம் இறையச்சத்தை பெறுகிறார்களா என்று கேட்டால் அல்ல. நான் இவ்வளவு பெரிய ஆட்டை கொடுத்தேன், அந்த ஆட்டை பிடிப்பதற்காக பல மைல் தூரம் நான் சென்றேன், இத்தனை கிலோ நான் கொடுத்த ஆடுகள் என்று பலர்கள் பெருமையாக பேசுவதை பார்க்கிறோம். இது யாருடைய பழக்கம்? ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலகட்டத்தில் இப்படிதான் ஹஜ் என்கிற கடமை என்பது ஏதோ அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே வந்த கடமை அல்ல. ஒரு பழமையான இபாதத், தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு இபாதத் ஹஜ் என்கிற கடமை. அந்த கடமையை நிறைவேற்றி அறியாமை காலத்திலே அன்றைக்கும் குர்பானிகளை கொடுத்தார்கள். எதற்காக வேண்டி? பேருக்காக, புகழுக்காக. மக்கள் மத்தியிலே சென்ற ஆண்டு ஹஜ்ஜிலே இவர்தான் மிகப்பெரிய ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தார், இத்தனை ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார் என்று பெருமையாக பேசப்பட வேண்டும். என்னுடைய வம்சம்தான் அடுத்த வருடம் வரைக்கும் நிலைத்து நிற்க வேண்டும், அந்த பேரும் புகழும் எனக்கு வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அன்றைக்கு அந்த மக்கள் அந்த கடமையை நிறைவேற்றினார்கள். அப்ப நம்முடைய சிந்தனையும் அப்படி இருந்ததென்றால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? சரியான ஒரு மார்க்கத்தில் இருந்து சரியான ஒரு வழிகாட்டுதலை பின்பற்றி வாழக்கூடிய நம்மிடத்தில் அந்த தற்பெருமை என்பது வந்துவிடக்கூடாது, அந்த புகழ் என்பது வந்துவிடக்கூடாது என்பதை நம்முடைய கவனத்திலே நாம் மேற்கொள்ள வேண்டும். அவன் எஜமான், நாம் எல்லோரும் அவனுடைய அடிமை. அந்த இறைவனுக்கு கட்டுப்படுதல் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே மேலோங்க வேண்டும். இன்னைக்கு என்ன கட்டுப்பாடுகள், எத்தனை விஷயங்களை நம்மால் சொல்ல முடியும்? தொழுகையை நிறைவேற்றுகிறோம், வெளியே செல்கிறோம், சென்றதற்கு பிறகு நம்மிடத்திலே பகைமைகளும் குரோதங்களும் இப்படிப்பட்ட கோபங்களும் இதுதான் நம்முடைய வெளிப்பாடாக இருக்கிறது. இறைவனுக்காக வேண்டி நான் கட்டுப்படக்கூடிய அந்த தன்மை நம்ம எத்தனை பேர்களிடத்தில் இருக்கிறது? ஒன்றுமல்ல, தியாக பெருநாளை இன்றைக்கு நாம் கொண்டாடி இருக்கிறோம், அல்லது கொண்டாடக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அந்த தியாகம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையில் குறைந்தபட்சம் ஈகோ என்று சொல்லக்கூடிய இந்த தன்மையை விடுவதற்கு நம்மிலே எத்தனை பேர்கள் அதை தியாகம் செய்ய தயார்? நான் பெரியவனா, நீ பெரியவனா? என்னை விட உன்னை விட நான் தான் சிறந்தவன், உனக்கு நான் அடிமைப்பட மாட்டேன், உனக்கு நான் கட்டுப்பட மாட்டேன், நீயா நானா என்று பார்ப்போம் என்றுதான் இன்றைக்கு பல ஊர்களிலே பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ இந்த தியாக பெருநாளை நாம் நிறைவேற்றி குர்பானியை கொடுத்து என்ன மாற்றங்களை நாம் பெற்றோம்? எந்த மாற்றங்களும் நம்மிடத்தில் ஏற்படவில்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். எத்தனை விஷயங்களில் நாம் இறைவனுக்காக வேண்டி ஒதுங்க நான் தயார், இறைவன் எனக்கு சொல்லிவிட்டான், அதற்கு நான் கட்டுப்படுகிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட சமூகத்தை தான் இந்த உலகத்திலே உருவாக்கினார்கள். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, ஒரு கடலை காண்பித்து அந்த கடலிலே சென்று நீங்கள் குதியுங்கள் என்று சொன்னாலும் ஏன் எதற்கு என்கிற கேள்வியை நாங்கள் கேட்க மாட்டோம். அந்த அளவிற்கு இறை தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்கள் உத்தம நபித்தோழர்கள். அந்த நபியை பின்பற்றி வாழக்கூடிய நாம் அந்த கட்டுப்பாடு என்பது பல்வேறு விதமான அறிவுரைகளை சொல்லக்கூடிய மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மிடத்தில் ஏன் அந்த கட்டுப்பாடுகளும் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி எதையும் தியாகம் செய்யக்கூடிய நல்ல குணங்களை பெறக்கூடிய மக்களாக இன்றைக்கு நாம் எத்தனை பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய முதல் பண்பு என்பது இந்த பெருநாளின் மூலம் நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் முதலாவது கட்டுப்படுதல் என்பது நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக சொல்லக்கூடிய நேரத்தில் என்ன கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அல்லாஹ்வே நாம் சார்ந்திருக்க வேண்டும். எனக்கு என்னுடைய இறைவன் இருக்கிறான், என்னுடைய ரப்பு என்னை காப்பாற்றுவான், எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனையை என்னுடைய ரப்பு என்னை விட்டு நீக்குவான். இந்த உலகத்திலே யார் என்ன ஆறுதல் வார்த்தைகளை சொன்னாலும், யார் சொன்னாலும் நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன், சப்போர்ட்டாக இருக்கிறேன் என்று சொன்னாலும், படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அந்த உதவிக்கு நிகராக யாருடைய உதவியும் வராது. இந்த உலகத்தில் இன்றைக்கு மனிதன் எதை வைத்து நட்பு கொள்கிறான்? ஒருவனிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்காக, ஒருவனிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்திற்காக, ஒருவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்திற்காக இன்றைக்கு உறவுகளும் நட்புகளும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது அந்த அதிகாரம் செல்கிறதோ, எப்பொழுது அந்த அந்தஸ்து அவனை விட்டும் செல்கிறதோ, எப்பொழுது அவனிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அவனை விட்டு செல்கிறதோ, அதற்கு பிறகு அந்த உறவுகளுக்கு மத்தியில் எந்த தொடர்பும் இல்லாமல் தான் இன்றைக்கு பல குடும்பங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிகளுக்கு மத்தியிலே பிரச்சனை, இறைவனை சார்ந்து நாம் இருக்க வேண்டும். அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அந்த வழிமுறைகளை குடும்பத்திலே இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டும். அது எப்படியும் போகட்டும் என்று சொன்னால் நம்முடைய அந்த நாட்களுக்கு பிறகு அடுத்து அவர்கள் அந்த குடும்பங்களை வழிநடத்துவது யார்? கண்டும் காணாமல் இன்றைக்கு எத்தனையோ குடும்பங்கள்.